அப்படின்னு அந்த படம் வந்து நம்மளோட பேச ஆரம்பிக்கும். நான் வரைந்த படம் என்னோடு பேச ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம இன்னும் இன்னும் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸுக்கு போய்கிட்டே இருக்கிறோம்னு அர்த்தம். வணக்கம். என்னுடைய பெயர் வந்து பி. முருகானந்தம், ஓவிய ஆசிரியர். நடராஜன் தம்பி மேல்நிலைப் பள்ளியினுடைய ஓவிய ஆசிரியராக இருக்கேன். ஒரு 20 வருஷம் 25 வருஷமாக அந்த பள்ளியில் ஓவிய ஆசிரியராக இருக்கேன். நான் வந்து என்னுடைய சிறு வயது முதலே ஓவியத்தில் மிகுந்த ஆர்வம் உடையவன். ஒரு 6ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப நான் வரைய ஆரம்பித்தேன். முத முத என்னை பள்ளியில் நான் வரைஞ்சிக்கிட்டு இருக்கக்குள்ள ஒரு எனக்கு நடத்தக்கூடிய ஆசிரியர்களே என்னை வந்து இனம் கண்டுபிடிச்சி என்னை வந்து ஒரு ஓவியரான ஆணத்துக்கு மிக முக்கியமான காரணமே என்னுடைய 6ஆம் வகுப்பு வகுப்பறை தான் காரணம். அந்த வகுப்பறையில் உள்ள ஆசிரியர்கள் தான் என்னை வந்து ஊக்குவிச்சாங்க. அதாவது ஒரு ஓவியன் அப்படின்னா முத முத அவன் ரசிகனா இருக்கணும். எல்லா ஓவியத்தையும் ரசிக்க கற்றுருக்கணும் அவன். ஃபர்ஸ்ட் ரசிச்சாதான் முதல்ல அவன் ரசிகன் தான், அவன் ஓவியனே கிடையாது. அவன் ஃபர்ஸ்ட் ஓவியங்கள் ஒன்று ஒன்றே பார்க்குறப்ப அழகு பொருள், அழகு காட்சி, அந்த அழகை ரசிக்கக்கூடிய தன்மை, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு சாதாரண ஒரு செவத்தை பார்த்தா, இல்லை சாதாரண ஒரு இலை தழைகளை பார்த்தா கண்ணுக்கு எந்தெந்த காட்சியெல்லாம் தோணுதோ அந்த பார்வையை வந்து ரசிக்கக்கூடிய திறன் அந்த மனிதனுக்கு யாருக்கு ஏற்படுதோ அந்த ரசிகனே பிறகு ஒரு ஓவியனாக மாறுகிறார். இதுதான் உண்மை. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ஒரு ரசிகன், யாரோ ஒருத்தனுக்கு ரசிகனா இருப்பாங்க அந்த துறையில. அதை ரசிச்சு ரசிச்சு அவங்க அழகுணர்ச்சியில வந்து மிகையாகிறப்பதான் அவங்க வந்து தன்னைத்தானே தானும் அதை மாதிரி ஒர்க் பண்ணணுங்கிற அந்த ஒரு சிந்தனை தூண்டுதல் ஏற்படும். ஓவியத்திலையும் அப்படிதான். அப்போ அந்த சிந்தனை தூண்டுதல் ஏற்படுறப்ப நம்ம வந்து தானாவே நம்மளே வரைய ஆரம்பிச்சிருவோம். வரைய ஆரம்பிக்கிறப்ப அந்த அந்த நம்மளுடைய டெவலப்மெண்ட் கூடுதலாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நம்ம வரைய ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறத விட அப்புறம் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் வந்து இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நிறைய படங்கள் ஃபர்ஸ்ட் வரைகிறப்ப நமக்கு எல்லாமே நம்ம வரைகிறது சரி, ரைட்டா இருக்கு, அழகா இருக்குங்கிற மாதிரியே ஒரு உணர்வு ஏற்படும். அதுக்கு அடுத்தது அதிகமாக நான் வந்து மாணவர்களுக்கு வந்து சாக்பீஸ் ஓவியங்கள் நிறைய வரைஞ்சி போடுவேன். அந்த பின்னாடி கூட என்னுடைய ஓவியங்கள்லாம் நான் இன்னைக்கு கிளாஸ் எடுத்தது நம்ம இந்த ஓவியங்கள்லாம் பின்னாடி இருக்கு. இப்போ வந்து அந்த சாக்பீஸில் வரைகிறப்ப அவங்களுக்கு எளிமையாக ஒயிட் சாக்பீஸில் ஃபர்ஸ்ட் அவுட்லைன் ஸ்கெட்ச். ஒரு மாணவன் வந்து ஃபர்ஸ்ட் வரைகிறப்ப அவனுடைய காட்சி அமைப்பு கற்பனை திறனை விட பார்த்து வரையக்கூடிய தன்மை, அந்த ஸ்கெட்ச் வந்து மிக துல்லியமாக வரையணும். துல்லியமாக வரைகிற வரைய உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பென்சில் ஸ்கெட்ச் மிக மிக துல்லியமாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம கலரிங் பண்ணுறப்ப நம்ம கலர் சாக் பீஸில் வரைஞ்சி போடுறப்ப அந்த மாணவர்கள் பார்த்து அதை வரைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ கூட நம்ம பொன்னி சித்திரக்கடலில் வந்து இந்த கோடைகால வகுப்புக்கு ஃபுல்லாக அந்த மாணவர்களுக்கு இந்த பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கானா. சாக் பீஸில் நிறைய வரைஞ்சி போட்டிருக்கேன். அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் அவுட்லைன் ஒயிட் சாக் பீஸில் வரைஞ்சிட்டு அவங்கள வந்து பென்சிலால் வரைய சொல்லுவாங்க. அவுட்லைன் வரைஞ்சி முடித்த பிறகு அவங்க வந்து கலர் பென்சிலால் அவங்க கலரிங் பண்ணணும். நான் சாக் பீஸில் பண்ணுற கலரிங் அவங்க கலர் பென்சிலில் ஒர்க் பண்ணணும். கலர் பென்சிலில் ஒர்க் பண்ணி கொஞ்சம் டெவலப் ஆகி நல்லா வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஓரளவுக்கு அந்த கலர் நாலேஜ் அதில் தான் கிடைக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் வந்து நமக்கு கிரே இது பேஸ்டலுக்கு போன பிறகு பேஸ்டலில் நல்லா வரைஞ்சி பேஸ்டல் முடித்த பிறகு அதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் வந்து நம்ம வாட்டர் கலர் பெயிண்டிங், அதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் வந்து நம்ம ஆயில் கலர் பெயிண்டிங், அதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸு ஆயில் கலருக்கு ஈக்குவல்டு இப்போ அக்ரலிக் கலர்னு ஒரு கலர்ஸ் வந்துருக்கு. அந்த கலர்ஸ் வரைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து நிறைய வரைய வரைய உங்களுக்கு வந்து பயிற்சி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு அடுத்தது இந்த துறையில வந்து ஆர்ட் காலேஜ் இருக்கு, ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜ். நம்மளுடைய தமிழ்நாட்டில் ரெண்டே காலேஜ் தான் இருக்கு. இப்போ வந்து மூணாவது காலேஜாக இந்த வருஷம் மதுரையிலையும் தொடங்குறாங்க. அரசு கவின் கலைக்கல்லூரி ஒன்று கும்பகோணம், இன்னொரு அரசு கவின் கலைக்கல்லூரி எக்மோர், சென்னை எக்மோர். அதில் ஒர்க் பண்ணி அதில் ரெண்டு காலேஜ் இருக்கு. அதில் வந்து அடிப்படை வந்து BFA bachelor of fine arts, அதுக்கடுத்து மாஸ்டர் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ், ரெண்டு பகுதிகளாக அங்கே நடத்துகிறாங்க. என்னுடைய மாணவன் என்னட்ட வந்து படிச்சுட்டு போய் அவனை வந்து நான் வழி நடத்தி ஒரு மாணவனை வந்து சென்னை கல்லூரியில சேர்த்தேன். சேர்த்து அவன் வந்து அங்கேயே படித்து இப்போ கம்ப்ளீட்டாக கோர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ ஒரு அரசு பள்ளியில வந்து ஒரு ஆசிரியராக, இப்போ ஓவிய ஆசிரியராகவே அவன் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு அடுத்தது அவன் வந்து அவனுடைய இது வந்து பிரிண்ட் மேக்கிங் படித்தான் அவன். அதில் வந்து பிரிவுகள் நிறையா இருக்கு. மொத்தம் வந்து ஒரு 5-6 பிரிவுகள் இருக்கின்றன பேச்சுலர் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில். இப்போ இங்கே நம்ம சித்திரக்கடல் பொன்னி சித்திரக்கடலினுடைய அடிப்படை வந்து இப்போ அந்த காலேஜில் சில மாணவர்கள் இங்கே வர்றவங்க கூட அந்த காலேஜில் அடுத்த ஸ்டெப்ஸ் சேர்றதுக்காக சில முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து வாட்டர் கலர் பெயிண்டிங், ஆயில், அந்த காலேஜில் என்ன நம்ம மீடியத்தை யூஸ் பண்ணுவோமோ அந்த மீடியம் ஃபுல்லாவுமே எல்லா ஸ்பெஷாலிட்டியும் செஞ்சு கொடுத்துட்டாங்க. இந்த மாணவர்களுக்கு ஒரு ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜில் போய் அவங்க வரைகிறப்ப என்ன மெட்டீரியலை ஹேண்டில் பண்ணுவாங்களோ அந்த மெட்டீரியலை இங்கேயே ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஓவியத்துல வந்து எனக்கு பிடித்தமான ஓவியங்கிறது ராஜா ரவிவர்மாவினுடைய ஓவியங்கள், வரலாற்று ஓவியங்கள். நம்ம ஒரு ஓவியம் வரைகிறோம் அப்படின்னா அந்த ஓவியம் வரைவதற்கு அது எந்த ஓவியமானாலும் இருக்கலாம். ஒரு இயற்கை காட்சியா இருக்கலாம், இல்லை ஒரு தலைவர்களோட படமா இருக்கலாம், இல்லை ஒரு எந்த ஒரு ஓவியமா அல்ல வரலாற்று ஓவியங்களா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். அதுல வந்து உயிரோட்டம், அதாவது அதுல வந்து அந்த நாம் வரைந்திருக்கக்கூடிய ஓவியம் வரைந்து முடித்த பிறகு அந்த ஓவியம் நம்மளிடம் பேச வேண்டும். அதாவது அந்த என்ன உணர்வு பிரதிபலிக்கிறோமோ அது இருக்கணும். இப்போ ஒரு ஓவியம் வந்து சிரிப்பது போன்று வரைகிறோம்னா அந்த சிரிப்பதற்கான உணர்வு நேச்சுரலா அந்த சிரிக்கின்ற உணர்வு பார்வையாளருக்கு சிரிக்கிறாரு அப்படிங்கிற அந்த உணர்வை ஏற்படுத்தணும். அது மாதிரி ஒரு இயற்கைனா இயற்கையில இந்த இடத்துல காத்து அடிக்குது, இந்த செடி காட்டுல ஆடிக்கிட்டு இருக்குங்கிறத அதுல காமிச்சிருக்கோம், அதை நான் நினைச்சுக்கிட்டு அங்க வரைஞ்சிருக்கேன் அப்படின்னா அந்த உணர்வு அந்த படத்தின் மூலம் பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் இதே உணர்வு அங்க பிரதிபலிக்கணும். எனக்கு வந்து ஒரு ஓவியத்தை வரையணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆர்வம். இதுவரையும் அதை வந்து வரைய முடியல, ஆனா வரையணும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, வேதாரண்யம் கோயிலில் உள்ள வேதாரண்யேஸ்வரர் சிவபெருமானினுடைய திருமண கோலம். நம்ம இந்தியாவில் எவ்வளவோ சிவன் கோயில்கள் இருக்கு, நிறைய சிவன் கோயில் இருக்கு. எந்த சிவன் கோயில்லையும் சிவபெருமானை வந்து லிங்க வடிவத்துல தான் நீங்க பார்ப்பீங்க. லிங்க உருவமா இருக்கும். சிவனுக்குன்னு உருவமா அங்க யாரும் வச்சு அந்த கற்ப கிரகத்துல உள்ள அந்த மெயினான கடவுள்ல காமிக்கப்படுற அந்த சிவன் வந்து உருவத்துல இருக்காது, அது வந்து லிங்க வடிவத்துல இருக்கும். ஆனா நம்ம வேதாரண்யம் கோயில்ல மட்டும்தான் அதாவது திருமண காட்சி அதுல இருக்கு. திருமண காட்சியாவே இருப்பாரு. அந்த திருமண காட்சியை நான் ஒரு தடவை வரையணும். முன்னாடி நான் ஒரு தடவை அதை சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள, கொஞ்சம் இளம் வயசா இருக்கக்குள்ள வரைஞ்சிருக்கேன். அதை எனக்கு வந்து அதுல வந்து ஒரு திருப்தியே இல்லை அதை வரைஞ்சதுல. ஆனா திருப்பி அதை ஒரு தடவை வரையணும், அதை வந்து அங்க உள்ள காட்சியை நேச்சுரலா அது மாதிரியே வரையணும் அப்படிங்கிறது எனக்கு அந்த சிற்பங்களை, அந்த உள்ள உள்ள அந்த கோயிலையும் அந்த கோயிலுடைய அந்த சிற்பத்தையும் வரைய வேண்டும் என்பது ரொம்ப நாள் ஆர்வம். நிச்சயமாக அதை நான் வரைஞ்சி முடிச்சிருவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா கண்ணுக்கு முன் தெரியக்கூடிய அனைத்து காட்சிகளும் அது எதுவா வேணாலும் இருக்கலாம். அந்த காட்சிகள்லயே வண்ணங்கள் இருக்கு. முத முத நான் வரைந்த ஓவியம் வந்து ஒரு நாகதேவி, அதாவது நாகப்பாம்பினுடைய 3 நாகப்பாம்பு வந்து அந்த தலையில இப்படி பின்பக்கத்துல இருக்க மாதிரி, சென்டர்ல ஒண்ணு, சைட்ல ஒண்ணு, இந்த சைட்ல ஒண்ணு, மொத்தம் 3 நாக பாம்பு இருக்க மாதிரி ஒரு நாக கண்ணி அப்படி வந்து கீழே சொக்கி இந்த தரையை கீழே பாக்குற மாதிரி உள்ள படம், ஒரு கோட்டு ஓவியம். அந்த கோட்டு ஓவியத்தை நான் மாணவனா படிச்சுக்கிட்டு இருக்க காலத்துல முத முத நான் வரைஞ்சேன். அதை வரைகிறப்ப எனக்கு வரைஞ்சு முடிச்ச பிறகு அந்த அந்த ஒரு மயக்கத்தோட, ஒரு மயக்கம் நிறைந்த அந்த கண் பார்வை, அந்த கண்ணினுடைய விழி தரையை நோக்கி சொக்கி நின்றுகிட்டு இருக்கப்ப பின்பக்கத்துல 3 நாகங்கள் படம் எடுத்து அப்படியே அந்த தலைகிட்ட இருக்கு. இதுதான் நான் முத முத வரைஞ்ச படம். அதை பார்த்து நான் வரைஞ்சு முடிச்ச பிறகு என்னுடைய ஸ்கூல்ல இருக்கிற என்னுடைய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் எல்லாருமே பாராட்டினாங்க. அந்த படத்தை வந்து தலைமை ஆசிரியர் அறையிலேயே கொண்டு அதை எடுத்து அதை ஒட்டி வச்சுக்கிட்டாங்க. எங்க தலைமை ஆசிரியர் எடுத்துட்டு போயிட்டாரு. அதை எடுத்துட்டு போயிட்டு அதை எனக்கு ரொம்ப நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லி, நீ ஒரு மிகப்பெரிய பிற்காலத்துல ஒரு பெரிய என்னை வந்து அங்க என்னுடைய தலைமை ஆசிரியர் நான் படிக்கிற காலத்துல என்னை வந்து என்ன ஆர்டிஸ்ட் எப்படி இருக்க அப்படின்னு தான் என்னை கூப்பிடுவாரு. அதே மாதிரி என்னுடைய ஆசிரியரும் எதை எழுதணும்னாலும் ஸ்கூல்ல எழுதுறது வரைகிறதுனா என்ன, நீ தான் எழுதணும், நீ தான் வரையணும், நான் தான் வரைவேன். போர்டில் வரைகிறது எழுதுறது எல்லாம். அது மாதிரி ஒரு ப்ராக்டிக்கல் நடக்குது ஸ்கூல்ல சயின்ஸ், அதுக்கு எல்லாமே அந்த சயின்ஸ் படங்கள்லாம் நீ தான் வரையணும். அதே மாதிரி அதுக்கு லெட்டர்ஸ் எழுதி மாணவர்களுக்கு வைக்கணும், எழுதணும். அது பிரிப்பாங்க, ABCD EFனு அந்த குரூப் எல்லாம் பிரிப்பாங்க. குரூப் பிரிக்கிறதுக்கு பூரா நீ தான் எழுதணும். எல்லாமே நான் தான் எழுதுவேன். கம்ப்ளீட்டா எழுதிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி எனக்கு ஒரு பாட்டனி சார் ஒருத்தவங்க இருந்தாங்க. ஸோ தாவரவியல் நடத்துகிற ஆசிரியர், அது மாதிரி சோசியல் நடத்துறவங்க. அவங்க 2 பேருமே கிட்டத்தட்ட நான் அவங்கள ஓவியராகவே நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டால் எனக்கு எப்படி அதை அந்த ஆசிரியர் வந்து போர்டில் பிளாக் போர்டில் வரைகிறப்ப அழகா ஒயிட் சாக்பீஸால வரைஞ்சி முடிச்சுட்டு அப்படியே டெஸ்டர் எடுத்து அந்த படத்தை ஃபுல் அண்ட் ஃபுல்லா அப்படியே அழிப்பாரு. வரைஞ்சி முடிச்சிருவாரு, திடீர்னு அழிச்சிருவாரு முழுசாவே. அழிச்சிட்டு லைட்டா தெரியும் அதுல அந்த போர்டில் உள்ள ஸ்கெட்சு, அது மேல திருப்பி டார்க் பண்ணுவார். அப்ப சொல்லி கொடுத்தாரு ஒவ்வொரு மாணவருக்கும், ஒரு படம் ஒரு ஓவியம் வரைய வேண்டும் என்றால் அடிப்படையா சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வரைகிறவங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு படத்தை ஃபுல்லா கம்ப்ளீட்டா வரைகிறப்ப லைட் ஸ்கெட்சா வரையணும். அப்படி வரைய முடியலைன்னா நம்ம வரைஞ்சதை திருப்பி கம்ப்ளீட்டா பென்சில் டிராயிங்க ரப்பரால கம்ப்ளீட்டா அழிச்சிட்டு திருப்பி தான் அதுல டார்க் பண்ணணும். இல்ல கலரிங் பண்றோம்னா கம்ப்ளீட்டா வரைஞ்சு பென்சிலால வரைஞ்சு முடிச்சுட்டு அதை ரப்பரால கம்ப்ளீட்டா அழிச்சு சுத்தமா அழிச்சிட்டு லேசா தெரியும், அதுக்கு பிறகு தான் கலரிங்கே பண்ண ஆரம்பிக்கணும். அப்பதான் அந்த ஒளி நிழல், light and shade, off tone, shadow எல்லாம் எப்படி அதுல கொடுக்கணுங்கிறத நம்ம அப்படியே ஈஸியா புரியும், ஈஸியா தெரியும். அதுக்கடுத்து நான் ரெண்டாவதா வரைஞ்ச படம் வந்து ஒரு அன்னப்பறவை. அன்னப்பறவை வரைகிறப்ப நான் ஒரு போட்டிக்காக என் பள்ளியிடத்துல இருந்து நான் வரைஞ்சு அனுப்புனேன். அது ஒரு சார்ட்டு வாங்குறதுக்கு என்கிட்ட அப்ப பைசா இல்லை. அப்ப என்னுடைய தலைமை ஆசிரியரே சார்ட், ஒயிட் சார்ட் வாங்கி கொடுத்தாரு. அதை நான் அழகா வரைஞ்சி அவர்கிட்ட கொடுத்தேன். அவரே தபால் மூலம் அனுப்பி வச்சுட்டு அதுல எனக்கு பரிசு கிடைச்சிது. நான் வரைஞ்ச ஓவியங்கள்ல வந்து அது ஒரு முக்கியம். அதுக்கடுத்து மாருதியினுடைய ஓவியங்கள், மாருதியினுடைய வாஷிங் டிராயிங் நிறைய வரைஞ்சிருக்கேன். அதை பார்த்து பார்த்து வரைய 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 அதுல கலர் காம்பினேஷன்லாம் இன்னைக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டா, ஒரு ஓவியருடைய படங்களை பார்த்து நீங்க வரைய வரைய அந்த பல ஓவியர்களோட படத்தை வரைகிறப்ப அந்த கலர் நாலேஜ் பூரா அவங்க மைண்ட்ல ஏறிக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம், புத்தகங்கள் நிறைய ஓவிய புத்தகங்கள் இருக்கு. அதை ஃபுல்லா நம்ம படிச்சு அந்த நாலேஜை நம்ம வளர்க்க வளர்க்க தான் அது கிடைக்கும்.
அதை விட மிக முக்கியம் வந்து நம்ம டெய்லி ஒரு ஓவியமாவது நம்ம வரைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஏதோ ஒன்று வரைஞ்சிட்டு தான் படுக்கணும். நான் நேற்று இரவு வரையுமே வரைஞ்சிருக்கேன். இன்னைக்கு காலையில வந்த பிறகு இங்க நான் மாணவர்களுக்கு வரைஞ்சி போட்டிருக்கேன். ஆனா நான் வரைஞ்சிக்கிட்டே ஏதாவது டெய்லி ஒரு ஸ்கெட்ச் வரைஞ்சே ஆகணும். அந்த வரைய வரைய உங்களுக்கு ப்ராக்டிஸ் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு அதான் சொல்றேன், உங்களுக்குள்ளே ஒரு குருநாதர் இருப்பாங்க. அந்த குருநாதர் உங்களை வந்து ஆட்டி வைப்பாங்க. உங்களை அப்படியே உச்ச நிலைக்கு அவங்க கொண்டு போயிடுவாங்க. அந்த ஓவியத்துல உங்களுக்குள்ள இருப்பாங்க. ஆனா உங்களுக்கே தெரியாது. உங்களை அறியாமலேயே செயல்பாடு அந்த பெயிண்டிங்கை பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து எப்பா இந்த அளவு நம்ம முன்னாடி வரைஞ்ச படத்தை விட இதுல டிஃப்ரெண்டான ஒரு கான்செப்ட், கலர்ஸ், இதுல ஒரு கருத்து நமக்கு சொல்லுதே அப்படின்னு அந்த படம் வந்து நம்மளோட பேச ஆரம்பிக்கும். நான் வரைந்த படம் என்னோடு பேச ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம இன்னும் இன்னும் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸுக்கு போய்கிட்டே இருக்கிறோம்னு அர்த்தம். இதுதான் உண்மையான ஒரு சின்ன வயதிலிருந்து பெரிய லெவலுக்கு வளரக்கூடிய ஒரு ஓவியனுகிட்ட உள்ளுக்குள்ள ஏற்படக்கூடிய உணர்வு.